கருணை கொண்ட காக்கும் கண்களால் கடையோனாகிய என்னையும் காவிய கவிஞனாய் அடையாளம் கண்டு செல்வராமாயணம் என்னும் இலக்கண பாக்களால் ஆன புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த இறைவன் ராமனை வணங்கி அந்த ராமனுக்கு எனது நன்றியை சொல்லுகிறேன். செல்வராமாயணம் என்னும் இந்த புதிய Ramayana காவிய தொடரை தொடர்ந்து பார்த்து ஆதரவினை வழங்கி வரும் அன்பு மிகுந்த நெஞ்சம் கொண்ட அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். கடந்த பகுதிகளில் செல்வராமாயண காவியத்தின் 402வது பாடல் வரை நாம் பார்த்துள்ளோம். அதன் தொடர்ச்சியாக இந்த பகுதியில் 403வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை பார்ப்போம். செல்வராமாயணம் அயோத்தி பருவம், தயரதன் காலம். வானில் இருந்து மண்ணை ஆளும் கதிரவனை மக்கள் போற்றி துதிப்பது போல் வானுலகையும் தானே ஆள்வதற்காகவே மண்ணில் வந்து உதித்த சான்றாண்மை மிகுந்த தயரத ராமன் என்னும் உத்தமனை சிறப்பிக்கும் நோக்கிலே நிகழ்ந்து வரும் முடிசூட்டு விழா பணிக்காக தனக்கு உத்தரவிடுமாறு சுமந்திரன் தயரத மன்னனிடம் கேட்டான். பாடல் எண் 403. வான் நின்றே மண்ணாளும் வான்கதிரை துதிப்பது போல் வான் மண்ணும் சேர்த்தாள வந்த புவி கதிரவனாம் சான்றானாய் முடிசூடும் சான்றாண்மை அதிசயமாம் ஆன்றோன் உம் மகற்கருள்வீர் ஆணை என்னும் கதிர் விரித்தே. இதுவே அந்த 403வது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். வான் நின்றே மண்ணாளும் வான்கதிரை துதிப்பது போல் என்ற முதலாவது வரிக்கான விளக்கம். அருமை மிகுந்த தயரத மன்னரே, தமிழே தாய்மொழியாக பேசப்பட்டு வரும் இந்த பரந்து விரிந்த தேசமாகிய தமிழ் பெருநிலத்தில் வாழும் மக்கள் வானில் இருந்த வண்ணம் தனது ஒளியை பரப்பி அதன் மூலம் இவ்வுலகத்தையே வாழ வைக்கும் வான்கதிர் என்னும் கதிரவனை தாம் கொண்ட நன்றி பாராட்டும் உயர்ந்த பண்பின் மேன்மையினால் வணங்கி மகிழ்வது போல் வான் மண்ணும் சேர்த்தாள வந்த புவி கதிரவனாம். இவ்வுலகில் வானை மட்டுமன்றி மண்ணாகிய நிலத்தையுமே சேர்த்து தானே ஆளும் கடமையை நிறைவேற்றுவதற்காக இந்த புவியில் வந்து உதித்தே தோன்றிய கதிரவன் போன்றவனும் மேலான உயர்ந்த நற்பண்புகளை கொண்டவனுமான ராமனானவன் சான்றானாய் முடிசூடும் சான்றாண்மை அதிசயமாம். இவ்வுலகத்துக்கே இப்படித்தான் வாழ வேண்டும் என்று கூறும் வண்ணமாய் அனைத்து நற்பண்புகளையும் கொண்டே திகழும் சான்றார் குலம் என்னும் சான்றோர் குலத்திலே பிறந்த நற்பண்புகளின் சான்றானவன் என்னும் சான்றோனாய் திகழ்ந்து இந்த கோசல நாட்டின் மன்னவனாக முடிசூட்டிக் கொள்ளவிருக்கின்ற சான்றாண்மை என்னும் உன்னத பண்புகளை கொண்டவனும் உலகிலே எங்கும் காணப்படாத அதிசயமான நற்பண்புகளை கொண்ட அதிசய மைந்தன் என்று தான் கொண்ட சிறந்த பண்புகளால் போற்றப்படுபவனும் ஆன்றோன் உம் மகற்கருள்வீர் ஆணை என்னும் கதிர் விரித்தே ஆன்றோன் என்னும் அறிவிற் சிறந்த அறிஞனும் ஆகிய அத்தகைய சிறப்புகளை கொண்ட போற்றுதலுக்குரியவனும் உமது சிறந்த மகனுமாகிய ராமன் இளவரசு பட்டத்தினை ஏற்று நாளைய மன்னனாய் முடிசூட்டிக் கொள்ளும் சிறப்பு மிக்க விழாவினை நிகழ வைத்து வானத்து கதிரவனை கொண்டாடுதல் போல் ராமனை கொண்டாடுவதற்காக மன்னரின் அடுத்த உத்தரவினை எதிர்பார்த்து காத்திருக்கும் தனக்கு அடுத்து செய்யும் பணிக்கான உத்தரவினை ஆளும் மன்னராகிய தயரதர் தனது மகன் ராமனுக்கு அவர் கொண்ட அன்பினை வழங்குதல் போலவே அவரது நாவின் சொற்களால் வழங்கும் ஆணை என்னும் கதிரவ ஒளியினை விரித்து ஒளிர்விப்பது போன்ற ஆற்றல் மிக்க மொழியினால் உத்தரவாக வழங்குமாறு வேண்டிக் கொள்வதாய் தனது வணக்கத்தை தெரிவித்து பணிந்து நின்றான் அமைச்சன் சுமந்திரன். இதுவே இந்த பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் 404வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த தொடரில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.